குலதெய்வம்னா யார் எப்படின்னு முதல்ல பார்ப்போம். குலதெய்வம் நமக்கு ஒரு அப்பா அம்மா எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்காற்றல் உடைய ஒரு நபர் யாருன்னா அம்மாவும் அப்பாவும். இவங்க நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அம்மா அப்பாவுடைய பெயர் தெரியலை அப்படின்னு ஒரு சூழல் ஏதாவது ஒரு மனிதனுக்கு இருந்தால் அந்த மனிதனுக்கு மரியாதை அப்படிங்கிறதே இருக்காது சமூகத்தில். அம்மா அப்பா பேர் தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. அப்படி இருந்தால் தான் அவனுக்கு ஒரு மரியாதை. அது எந்த அளவுக்கு ரொம்ப அவசியமோ குலதெய்வம் அதை விட ஒரு பங்கு அவசியம்னு சொல்கிறாங்க பெரியவங்க. தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இதுதான் பிரதானம், இல்லைன்னு மறுக்கலை. அது நம்ம இப்போ பிறந்ததற்கான அடையாளம். ஆனால் முன்னோர்களுடைய அடையாளம்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா, தா அவ்வளோதான் நமக்கு தெரியும். இதை தாண்டி நமக்கு தெரியாது. நமக்கு தெரியறது அம்மா அப்பாவுக்கு தெரியும், அடுத்தது தாத்தா பாட்டி. அதை விட கொஞ்சம் சில பேருக்கு அந்த அவங்களுடைய அம்மா அப்பா தெரியும். அதாவது நம்மளுடைய அப்பாவுடைய அப்பா அம்மா, இது இதை தாண்டி தெரியாது. ஏன்னா அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் குலதெய்வம் எப்படி அப்படின்னா ஒருத்தருடைய குலத்துக்கு, அதனால தான் குலதெய்வம்னு சொல்லுவோம். ஒருத்தருடைய குலம் காப்பது யாருன்னா குலதெய்வம் தான்.